Selangor Puchong Pusat Bandar Puchong L R T ரயில் நிலையத்தில் தைவான் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆடவர் தண்டவாளத்தில் தவறி விழுந்து ஓடும் ரயிலில் அரைப்பட்டு உயிரிழந்தார். நேற்று மாலை ஆறு மணிக்கு மேல் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை ரயில் பெட்டிக்கு அடியில் ஓர் ஆடவர் சுய நினைவின்றி கிடப்பதை கண்டது. தண்டவாளத்திலிருந்து அவரை மேலே கொண்டு வந்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதை மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது. இதையடுத்து அறுபத்து மூன்று வயது அந்நபரின் உடல் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. அச்சம்பவத்தால் ஸ்ரீ பெட்டாலிங் வழித்தடத்தில் நான்கு எல்ஆர்டி நிலையங்களில் சேவை பாதிக்கப்பட்டது. புத்ரா ஹைட்ஸிலிருந்து வந்த ரயில்கள் பூச்சோங் பெர்டானா நிலையத்தோடு திருப்பிவிடப்பட்டன. அதே சமயம் செந்துல் தீமோரிலிருந்து வந்த ரயில்கள் கின்றாரா பி கே ஐந்து நிலையத்தோடு திரும்பின. வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரம் என்பதால் ஆயிரக்கணக்கான எல்ஆர்டி பயணிகள் பாதிக்கப்பட்டனர். மாற்று ஏற்பாடாக பேருந்து சேவை வழங்கப்பட்ட போதும் குறிப்பாக கின்றாரா நிலையத்தில் பயணிகள் மணிக்கணக்கில் சிக்கி தவித்த வீடியோக்களும் புகைப்படங்களும் முன்னதாக வைரலாகின.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
கிளந்தானில் குற்றச்செயல் குறியீடு முந்தைய ஆண்டை விட கடந்த ஆண்டு பதினைந்து புள்ளி ஒரு விழுக்காடு அதிகரித்துள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் டிசம்பர் வரை மொத்தமாக ஈராயிரத்தி இருநூற்று தொன்னூற்று ஆறு சம்பவங்கள் பதிவானதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் மாமாட் கூறினார். அவற்றில் கடும் குற்றங்களில் ஒன்றான கற்பழிப்பு இருபது புள்ளி ஏழு விழுக்காடு அதிகரித்து நூற்று ஐம்பத்தி ஏழு சம்பவங்கள் பதிவாகின. அடித்து காயம் விளைவிக்கும் குற்றங்களும் ஏற்றம் கண்டுள்ளன. ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு உயர்ந்து அத்தகைய நூற்று ஐம்பத்தி ஏழு சம்பவங்கள் பதிவாகின. எனினும் கொலை குற்றங்களும் சுடும் ஆயுதமேந்தி கொள்ளையிடும் சம்பவங்களும் முறையே ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு விழுக்காடும் அறுபது விழுக்காடுமாக சரிந்துள்ளன. மோட்டார் சைக்கிள் திருட்டும் நூற்று இருபத்தி எட்டு சம்பவங்களிலிருந்து அறுபத்தி எட்டாக கணிசமாக குறைந்துள்ளது. வீட்டை உடைத்து திருடும் சம்பவங்கள் நாற்பத்தோரு புள்ளி ஏழு விழுக்காடு அதிகரித்த வேளை மோட்டார் வாகன திருட்டும் அதிகரித்திருப்பதாக யூசுப் சொன்னார்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
மலேசியாவிலிருந்து இரண்டு உடும்புகளை பயணப்பெட்டியில் மறைத்து வைத்து கடத்திச் சென்ற ஆடவர் தமிழகத்தில் பிடிபட்டார். பத்திக் ஏர் விமானத்தில் அந்நபர் திங்கட்கிழமை வந்திறங்கியதாக திருச்சிராப்பள்ளி அனைத்துலக விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கூறினர். ஏற்கனவே தகவல் கிடைத்திருந்ததால் வந்திறங்கிய அந்நபர் உடனடியாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். அவரின் பயண பெட்டியினுள் பல்வேறு உணவு பண்டங்களுக்கு மத்தியில் அவ்விரு உடும்புகளும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் வாய்கள் மற்றும் கை கால்கள் ஒன்றாக டேப் மூலம் ஒட்டப்பட்டு கருப்பு துணியால் சுற்றப்பட்டிருந்தன. தடுத்து வைக்கப்பட்ட அந்த ஆடவரிடம் விசாரணைகள் தொடர்கின்றன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சமூக ஊடகத்தில் அறிமுகமான ஆடவரை நேரில் காண்பதற்காக தோழியுடன் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்த பதின்ம வயது பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். பதினான்கு வயதான இருவரும் முப்பது வயது அந்த ஆடவனை பார்ப்பதற்காக பெற்றோருக்கு தெரியாமல் கிளந்தான் தும்பாட்டிலிருந்து கெடா கூலிமுக்கு புறப்பட்டுள்ளனர். இருவரும் சென்ற கப்சாய் மோட்டார் சைக்கிள் பேரா கெருக்கில் பழுதடைந்தது. இதனால் அவ்வழியே வந்த ஒரு காரை நிறுத்தி இருவரும் ஏறிக்கொண்டனர். காரோட்டியான சந்தேக நபர் கூலிம் சென்றடைந்ததும் அவ்விரு பெண் பிள்ளைகளில் ஒருவரை தனியாக ஓரிடத்துக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளான். நான்கு நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பிய போது பெற்றோர் அதட்டி கேட்க பிறகே உண்மை வெளிவந்தது. பாலியல் வன்கொடுமை நடந்திருப்பது மருத்துவ பரிசோதனையில் உறுதியானதை அடுத்து போலீசில் புகார் செய்யப்பட்டது. சந்தேக நபரும் தற்போது கெடா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளான். இது போன்ற சம்பவங்களை தடுக்க பிள்ளைகளின் நடமாட்டம், சமூக ஊடக தொடர்பு போன்றவற்றை பெற்றோர் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும் என போலீஸ் கேட்டுக்கொண்டது. வடகிழக்கு இந்தியாவில் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அடைமழை கொட்டி தீர்த்ததில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இதுவரை முப்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அருணாச்சல பிரதேசம், அசாம், சிக்கிம், மிசோரம், மணிப்பூர், மேகாலயா ஆகிய மாநிலங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றுக்கு மேலே தொங்கு பாலத்தில் ஒருவர் உயிருக்கு போராடுவதையும், கிராமங்களுக்குள் வெள்ளம் புகுந்து வீடுகள் கிட்டத்தட்ட கூரை வரை மூழ்கிவிட்டதையும் வைரலாகியுள்ள வீடியோக்களில் காண முடிந்தது. அசாம் மாநிலத்தில் நூற்று முப்பத்தி இரண்டு ஆண்டுகால சாதனையை முறியடித்து ஒரே நாளில் நானூற்று பதினைந்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை கொட்டியது. அங்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாளை ஜூன் ஐந்து வரை அடைமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
அருணாச்சல பிரதேசத்தில் ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து உயரலாம் என எச்சரிக்கப்பட்டிருப்பதால் நிலைமை மேலும் மோசமாகலாம் என கூறப்படுகிறது. நகரமயமாக்கல், மோசமான வடிகால் முறை, பருவநிலை மாற்றம் போன்றவற்றால் வெள்ளம் மோசமாகியிருப்பதாக வானிலை நிபுணர்கள் கூறுகின்றனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தென்னிந்திய மாநிலம் கர்நாடகாவில் கனரா வங்கி கிளையிலிருந்து ஐம்பத்தொன்பது கிலோகிராம் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அவை வங்கியிடம் வாங்கிய கடன்களுக்காக அடகு வைத்த வாடிக்கையாளர்களுடையவையாகும். வார கடைசி விடுமுறையில் வங்கியின் அலாரத்தை செயலிழக்க வைத்து போலி சாவியை பயன்படுத்தி இந்த கொள்ளை அரங்கேறியுள்ளது. போலீஸ் விசாரணையை திசை திருப்பும் முயற்சியாக கொள்ளையர்கள் ஒரு கருப்பு மந்திர பொம்மையை சம்பவ இடத்தில் விட்டுச் சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கொள்ளையர்களை கண்டுபிடிக்க எட்டு விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் விரைவிலேயே பிடிபடுவர் என விஜயபுரா மாவட்ட போலீஸ் கூறியது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.